இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode ninety six day ninety five. இந்த பணப்பெட்டி யாராவது எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் நம்ம பிக் பாஸும் அடங்க மாட்டார். ஒரே காலையில் மணி சாங்காக போட்டு தள்ளுறாரு. திவாகரோட பேண்ட் லைட்டாக ரிமூவ் ஆயிடுச்சு. அவர் குளிக்க போகிறதுக்காக ஷர்ட் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இருந்தார். உடனே வினோத் வந்து பேண்ட் கலந்து விழுதுன்னு கலாய்ச்சிட்டாரு. அதை திரும்ப திவாகர் கேட்கும் போதும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவரை பார்த்து தி வினோத் வந்து நல்லவ மாதிரியே நடிக்காத, நீ யாருன்னு எனக்கு தெரியும். திவாகர் இதே தான் சொல்லிட்டு இருந்தாரு. அவர் ஏற்றத்தாழ்வு மனப்பான்மையோட பழகிட்டு இருக்காரு, என்ன ரொம்ப பாடி ஷேமிங் பண்றாரு, கடலாமல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம விக்கல்ஸும் சாண்ட்ராவும் பேசிக்கிறாங்க. வியானா வந்து ஒரு முடிவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்க ஒப்பீனியன் ஏதாவது டிஸ்கஸ் பண்ற மாதிரி இருந்தா நம்ம பேசலாம். அவங்க டிசைட் பண்ணிட்டாங்க, நம்ம இவங்களெல்லாம் ட்ரிகர் பண்ணணும், இவங்களாம் ஹிட் பண்ண வைக்கணும்னு. ஆமா, இவங்களெல்லாம் ஹிட் பண்ணலன்னா கூட இவங்க ஒழுங்கா இருந்துருவாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு விக்ரமும் சாண்ட்ராவும் பேசுறது. நிறைய இருக்கு, இதுக்கு மேல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இன்னும் இருக்கு, போக போக தான் தெரியும். நம்ம பிக் பாஸ் வந்து சீக்ரெட் டாஸ்க் கொடுத்திருந்தாரு. நம்ம finalist versus ex contestant again task one கொடுத்திருந்தாரு. இதுல எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஒருத்தவங்க நியூவா வருவாங்க, அவங்கள ஒளிச்சு வைக்கணும், ஒன் லேக் கொடுக்கறதா தான் சொல்லியிருந்தாங்க. கெமி தான் உள்ள வந்திருந்தாங்க. பயபுள்ளைங்க வந்து தலை ரூம்ல வந்து ஒளிச்சு வச்சுட்டாங்க, ஏதோ ஏதோ சண்டை போடுற மாதிரிலாம். நடுவுலயே பிக் பாஸ் ஹவுஸ்ல நடந்த ஒவ்வொரு ஸ்பாட்லயும் ஒவ்வொரு இன்சிடென்ட் பத்தி பேசணும்னு சொல்லியிருந்தாங்க, சுத்தி காட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுல எக்ஸ் கண்டஸ்டன்ட் Ramya வந்து ரெஸ்ட் ரூமை கூட்டிட்டு போய் அந்த சூப்பர் டீலக்ஸ்ல இருக்க ரெஸ்ட் ரூம் வாசல்ல வச்சு, இந்த இடத்த நான் மறக்கவே மாட்டேன், இந்த இடத்துல ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அதுக்கு நான் அவ்வளோ அழுதுருக்கேன். ஏன்னா என் கூட க்ளோஸாக இருந்த சாண்ட்ரா பாரு கிட்ட நான் எவிக்ட் ஆகிறதுக்கு முந்தின நாள் என்னைய பாம்பு மாதிரி நீ என் பின்னாடி பேசியிருக்காங்க. சீரியஸாகவே எனக்கு அவ்வளோ ஹர்ட் ஆயிருக்கு. இதுக்கு சாண்ட்ரா அப்படி அப்படியே அமுக்குனி மாதிரி இருந்துட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, உன் மேலே எனக்கு சுத்தமாக நம்பிக்கை கிடையாது, அதனால தான் உன்னை பாம்புன்னு சொன்னேன். சாண்ட்ராவும் ரம்யாவும் அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க. ஏன் இப்போ கூட அப்படி ரம்யா இல்லாமல் நான் என்ன போகிறேன், அந்த பொண்ணு பாம்புனா அந்த பொண்ணுக்கிட்டே அதை சொல்லியிருக்கலாம்ல, நீ பாம்பு மாதிரி இருக்க, உன்னை நம்ப முடியாதுன்னு. அதை ஏன் பின்னாடி போய் சொல்லணும் சாண்ட்ரா? அப்படி அவளை நம்ப முடியலன்னா அவர் கூட பேசாமலே இருந்திருக்கலாம், பேசிட்டு இதை சொல்லணுன்ற அவசியம் கிடையாதுல்ல. இதுக்கு ரம்யாவும் நல்லா கேட்டு விட்டாங்க, நீ நல்லா நடிக்கிற சீரீஸாவே, ஆமா இது டாஸ்க்கு தான், இது யார் நம்பணும், நான் நடிக்க தான் செய்யறேன் அப்படின்னு சாண்ட்ராவும் சொல்லிட்டாங்க. அதுக்குன்னு ஓரளவு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாவது ஆக்டிங் கேம்னு இருக்கலாம். இவங்க சாண்ட்ரா வந்து எயிட்டி பர்சன்டேஜ் ஆக்டிங் தான் இருப்பாங்க போல இருக்கு. இங்கேருந்து காண்டாகி போய் Ramya சபரி கிட்ட, இப்போ சாண்ட்ராவும் விக்ரமும் கொஞ்சிக்கிறாங்கல்ல, இதே விக்ரமும் எவ்வளோ தப்பா என்கிட்ட பேசியிருக்காங்க தெரியுமா, நான் வெளியே போய் ரெண்டு பேர் மூஞ்சில முழிக்கவே கூடாதுன்னா அது ஒன்று விக்ரம், இன்னொன்று கனி. இவங்க ரெண்டு பேரும் ரம்யாவும் ஏன் இவ்வளோ ஹார்ட் ஆகுறாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. விக்ரமை பத்தி சாண்ட்ரா பேசுனதெல்லாம் சொன்னா ரெண்டு பேரும் தான் காரி துப்பிக்கணும், அவ்வளோ தப்பா பேசியிருக்கா. நான் அழும்போதோ இங்க வீட்டில் வேற யாராவது அழும்போது கோலை இவங்க அழுதுட்டே இருக்காங்க, சிம்பத்தி கிரியேட் பண்றாங்கன்னு தானே சொன்னீங்க. இப்போ சாண்ட்ராக்கு மட்டும் கப்பை தூக்கி கொடுப்பீங்களா? ஆமா எல்லாருக்கும் கேம் கேம் தான், ஆனா சாண்ட்ரா அழுதா மட்டும் பாவம், ரெண்டு குழந்தைக்கு அம்மா, பிரஜன் இருக்காரு அப்படின்வாங்க. மற்றவங்கெல்லாம் அழும்போது டாஸ்க்குன்னு வந்தால் எல்லாரும் தான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு தான் இருந்தாங்க. அந்த சீக்ரெட் டாஸ்கில் லெவல் டூ கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து கெமிக்கு வந்து பிரியாணி கொடுக்கணும், அதுவும் எக்ஸ் கண்டஸ்டன்ட்க்கு தெரியாமல் அதையும் வெளியே மீட்டிங் மாதிரி வச்சு கொடுத்துட்டாங்க. டாஸ்க் வந்து கம்ப்ளீட்டட், கிட்டத்தட்ட த்ரீ லேக் கிட்ட ஆட் ஆயிடுச்சு. So eight lakh eighteen thousand five hundred இப்போ அந்த பாக்ஸில் இருந்துச்சு. கெமியும் சும்மா சொல்ல முடியாது, ஃபோர் ஹவர்ஸ் அதுக்குள்ளே இருந்தாங்க. நடுவில் வந்து ரெஸ்ட் ரூமுக்கும் எப்படியும் ஏற்பாடு பண்ணிட்டானுங்க, அதனால தப்பிச்சிட்டாங்க. நம்ம திவாகர் வந்தோடனே ஸ்விம்மிங் பூல்ல குதிச்சுட்டாரு. உடனே நம்ம பிரவீன்ராஜ் சார் இவ்வளோ பெரிய மீன் எங்கே இருக்கு, நம்ம வினோத் வந்து கண்டென்ட் அதை அப்படியே கிரியேட் பண்ணிட்டாரு. கண்ணுக்குட்டி ஒன்று எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு சார், வாங்க காப்பாத்தேன்னு ஃபயர் ஆம்புலன்ஸ் கால் பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம எல்பிடபிள்யூ டீம் ஹாட்ஸ்டார்லேருந்து வந்திருந்தாங்க, அவங்க ஒரு ப்ரைஸ் கொடுத்தாங்க. அதுலேயும் ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஆட் பண்ணி இப்போ பாக்ஸில் கிட்டத்தட்ட thirteen lakh eighteen thousand five hundred இருக்கு. திவ்யா, வியானா, Ramya பேசிட்டு இருக்காங்க. நாங்கெல்லாம் அழும்போது சிம்பத்தி கிரியேட் பண்ற கோலன்னு சொல்றீங்க, பட் சாண்ட்ரா அழும்போது மட்டும் பாவம் அப்படின்றீங்க. ஒரு விஷயத்துக்காக க்ரை பண்ணா அது வந்து சரியாயிடுமா? வியானாவும் நல்லா கேட்டாங்க, நாங்கெல்லாம் அனாதையா, அவங்க ஏதாவது ப்ராப்ளம்னா மட்டும் அவங்களுக்கு வந்து கெரியர் இருக்கு, ஹஸ்பண்ட் இருக்காரு, ரெண்டு பிள்ளை இருக்குன்றீங்க, மற்றவங்களாம் என்ன அனாதையான்னு கேட்டிருந்தாங்க. வியானாவும் Ramya வும் திவ்யாவுக்கு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, நீ ஒரு விஷயத்துக்காக வெளியே போய் அழுவ, அவங்க வந்து பொசசிவ் ஆயிருக்காங்க ஒரு டைமுக்கு மேலே அப்படின்னும் போது திவ்யாவுக்கு புரியவே இல்லை, ஹஸ்பண்ட் மேலே அவங்களுக்கு என்ன பொசசிவ் அப்படின்னு. இல்லை அவங்க தப்பா ஒன்று நினச்சிட்டு பொசசிவ், அந்த ஒரு விஷயத்துக்காக நீ அழுவேன்னு சொன்னாங்க. பட் அவ அவ்வளோதான் தகுதின்னு நான் யாருக்காகவும் அழ மாட்டேன், அவ விளையாடணும்னா அவன் புருஷன் புள்ள இருக்குல்ல அவங்கள வச்சு விளையாட வேண்டியதால அப்படின்னு திவ்யாவும் நல்லா தான் கேட்டாங்க. திவ்யா எந்த ஒரு இடத்துலையுமே இவங்க நம்மளை பேசிட்டாங்க அப்புறம் பேசிக்கலாம் இல்லை, அந்த பாயிண்ட்லே இப்போ இதை பற்றி பேச வேண்டாம்னு வியானா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மேபி வெளியே போனால் திவ்யா கொஞ்சம் ஹர்ட் ஆகும் தான் சாண்ட்ரா பேசின சில விஷயம். நம்ம அரோரா விக்ரம் கிட்ட கேட்குறாங்க, இந்த மணி யார் எடுத்துட்டு போவாங்கன்னு. விக்ரம் சொல்லிட்டாரு, நீ நான் சபரி கானா எடுக்க மாட்டோம். கானாவை ஏன் சொல்றீங்க அப்படின்னா, கானாக்கு வந்து ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கு, விக்கல்ஸ்க்கு இல்லாத ஓவர் கான்ஃபிடென்ட் கானா வினோத்துக்கு இருக்கான்னு ஆடியன்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால நானும் சொல்றேன், சாண்ட்ரா இல்லைன்னா திவ்யா தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. சாண்ட்ரா தான் மேக்சிமம் எடுப்பாங்க. சாண்ட்ராக்கு சுத்தமாக ஹோப்பே இல்லை, அவங்க இருக்கிறதே எப்படியோ ஃப்ளூக்கில் மேலே வந்துட்டாங்க. விக்கல்ஸ் எடுப்பாருன்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் விக்கல்ஸும் வந்து நான் அவர் பேரே ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. மேபி அவருக்கும் டைட்டில் வின் பண்ணுன்ற கப்பே முக்கியம் இல்லைன்றாரு, கப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. தெரியலையே பாஸ். Let's see யார் தான் இந்த மணியை எடுத்துகிட்டு போகிறாங்க, இல்லை இன்னும் இந்த மணி இன்க்ரீஸ் ஆகுதா, இல்லை எவனுமே எடுக்காமல் பிக் பாஸ் இந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் எடுத்துகிட்டு போக போறாரா? Let's see.